ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. Welcome to my channel. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் ஸ்டைல் வந்து vlog-ஆ போஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நான் பண்ணுற சில பூஜைகள்லாம் வந்து வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி என்னுடைய vlogsல பார்த்தீங்கன்னா இன் பிட்வீனில் ஏதாவது ஒரு மோட்டிவேஷனான இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஸோ இந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் என்னுடைய வீடியோஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி vlog பார்க்க பிடிக்கும்னா மட்டும் நீங்கள் தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இல்லைனா கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog பார்த்திங்கன்னா நான் ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்தது. லாஸ்ட் ஃப்ரைடே, கார்த்திகை மாதம் வர முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டே வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கு டே பார்த்திங்கன்னா ஒரு 3:30 போல் ஸ்டார்ட் ஆச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான வேலை இருக்குது அப்படின்றதுனால நான் ஏர்லியாகவே எழுந்துட்டேன். எழுந்துட்டு குளிச்சுட்டு வாசலில் தான் வந்து மா போட்டு கோலம் போட்டு விட்டுட்ருக்கேன். வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, ஸோ நிலைவாசலுக்குமே வந்து மஞ்சள் தேய்ச்சிட்டு கோலம் போடுவேன். வெள்ளிக்கிழமையில் வந்து தாமரைப்பூ கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ தாமரைப்பூ கோலம் தான் இன்றைக்கி நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த வேலை எல்லாமே பார்த்துட்ருக்கும் போதே சமையல் வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா லஞ்ச் வந்து குழந்தைக்கு பேக் பண்ணணும். ஸோ அதையுமே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 2 இயர்ஸாகவே வேல் வழிபாடு பண்ணி அந்த வேலை வந்து கொண்டு போய் முருகன் கோவிலில் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். வேலுமே வந்து வாங்கி வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வேல் வழிபாடுன்னு தனியாக பண்ணாமல் முருகர்கிட்ட வேல் வச்சு அவருக்கான நாளில் மட்டும் பூஜை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம வேல் வழிபாடு பண்ணி கொண்டு போய் கோவிலில் செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 21 டேஸ். ஆனால் 21 டேஸுன்றது எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே தான் போகுது. ஏன்னா கோவிலுக்கு போகிறதுக்கு நான் பிளான் பண்ணது வந்து டிசம்பரில் வர வெக்கேஷனுக்கு. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போகுது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தொடர்ந்து வந்து செய்ய முடியாமல் போயிட்டு இடையில வந்து சில நேச்சுரல் ப்ராப்ளம்ஸ்னால நம்மளால் பண்ண முடியாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு நாள் கணக்கு வைக்காமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிவிட்டு கொண்டு போய் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இது இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்லாம் நான் எதுவுமே பிளான் பண்ணலங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நான்வெஜ் வந்து ஒரு 10 டேஸ் பிஃபோரேவே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். மற்றபடியாக வந்து காலையில் மட்டும் ஃபாஸ்டிங் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். வேலுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி பால், பன்னீர் அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணி தீப தூபம்லாம் காட்டினாலே போதும். அதே மாதிரி கண்டிப்பாக வேல் மாறல் வந்து படிக்கணும். வேல் மாறல் படிக்க படிக்க நம்மளுக்கு நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சங்கடங்கள், துன்பம் எல்லாமே வரதாங்க செய்யும். வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு தெரியும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸாக வந்து வேல்மாறல் படிச்சிட்ருக்கேன். என்னோடய லைஃப்பில் நான் இதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத நிறைய விஷயங்கள், நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி அதாவது ஒரு வெகுளியாக இருந்த மாதிரி இருந்துட்டேன். ஆனால் வேல்மாறல் படிக்க படிக்க முருகர் வந்து உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீ பாரு, உலகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு எனக்கு காட்டி கொடுக்குற மாதிரி ஒன்று ஒன்றா வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கிது. பட் எது எப்படியோ ஃபைனலாக வந்து அவரே கதி அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஸோ பெருசாக வந்து யோசிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. பெரிய அளவில் துன்பம் வந்தாலும் ஒரு நிமிஷம் வந்து நம்ம அவரை நினச்சாலே போதும், அந்த துன்பம் ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு மாறிடும். அதே மாதிரி கண்டிப்பாக அந்த துன்பத்துலேருந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயமாவது கற்றுப்போம். ஸோ அதுதான் வந்து இது நம்ம சாமி கும்பிடுறோம், இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறோம் அப்படிலாம் இல்லைங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நம்ம லைஃப்பில் வருதுன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காம அதில் இருந்து எப்படி வெளியே வரலாம், அதே மாதிரி அது நம்மளுக்கு என்ன பாடம் கற்று தந்துச்சு, நம்ம என்ன தப்பு பண்ணோம், லைஃப் டைமில் நம்ம அந்த மாதிரி தப்பு வந்து திரும்பி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். அதே மாதிரி அந்த சுச்சுவேஷன் வந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு மனப்பக்குவம் வந்து அந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிடும். ரொம்ப பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் எல்லாமே தேய்ச்சிட்டு எல்லாமே ஏர்லியாக எந்திரிச்சு காலையில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். குக்கிங் ஒரு பக்கம் சைட் பை சைட் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பூஜையுமே பண்ணி முடிச்சுட்டேன். நான் சொன்ன மாதிரி வேல் வழிபாடு, அதே மாதிரி 6 விளக்கு வந்து முருகருக்கு ஏற்றி வச்சு வேல்மாறல் படித்து அவருக்கான பூஜை வந்து நான் சூப்பராக பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே என்னுடைய விளாக்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த பூஜை பண்ணாதான் இப்படிலாம் நடக்குமா, இந்த பூஜை பண்ண சொல்லி வீடியோ போடுறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருமே வந்து யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக தான் வந்து வீடியோ போடுவாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். பூஜை பண்ணுங்க அப்படின்றத தாண்டி நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது மனசு வந்து ஒரு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி நம்ம இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா காலையிலே எழுந்திரிப்போம், குளிச்சிடுவோம், நல்லா ட்ரெஸ் பண்ணிப்போம், கோவிலுக்கு கிளம்பி போவோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு அங்கே போய் நம்மளுக்கு கடவுள் ஏதாவது கொடுத்தாரா கொடுக்கலையான்றதை தாண்டி நம்மளுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும். நம்ம வந்து அப்படியே ஒரு மாதிரி டல்லாக லைஃப் கொண்டு போகிறதுக்கும் கொஞ்சம் மாறுதலாக வந்து காலையிலே எழுந்திரிச்சோம், குளித்தோம், ஒரு ட்ரெஸ் பண்ணோம், கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அன்னைக்கு டே வந்து எப்படி ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி நம்ம பெருசாக யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மளுக்கு இது கிடச்சிருக்கா, அது கிடச்சிருக்கா, கடவுள் இதை கொடுப்பாரா அதை கொடுப்பாரா அப்படின்லாம் எதுவுமே நினைக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. எல்லாமே ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் வந்து நடந்துட்டுருக்கு இல்லைங்களா அந்த உலகத்தில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அழகாக லஞ்சு பேக் பண்ணி குழந்தைய ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்கும் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் ஃபாஸ்டிங் அப்படின்றதுனால ஒரு ஆஃப் டம்ளர் மட்டும் காஃபி எடுத்துக்கிட்டேன். எப்பவுமே வந்து ஃபாஸ்டிங் இருந்தால் காஃபி எடுக்க மாட்டேன். பட் ரொம்ப ஏர்லியாக எந்திரிக்கிறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் டல் ஆகிடுவேன். அதனால ஒரு டம்ளரில் காஃபி ஆர் டீ மட்டும் எடுத்துக்கிறது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து சூப்பரான டைம் ஒரு டேயில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாரையுமே, அதாவது ஹஸ்பண்ட், குழந்தை எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டக்கப்புறம், ஆஃபீஸ் போயிட்டக்கப்புறம் நம்மளுக்கான ஒரு ரிலாக்ஸேஷன் அப்பாடா அப்படின்னு வந்து காலையிலேருந்து ஓடிட்டு வந்து உட்காரோம் பார்த்தீங்களா. அது உட்காரும்போது நம்மளுக்கு பிடிச்ச பாட்டை வந்து டிவியில் போட்டுட்டு ஒரு கப் காஃபி குடித்தோன்னா வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அடுத்து அந்த ஒரு பூஸ்ட்டோடையே நம்ம வந்து அடுத்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் அஞ்சரை பெட்டி க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி உப்பு கொட்டி வைக்கிறது, தண்ணி ஊற்றி வைக்கிற அந்த பானை, அரிசி கொட்டி வைக்கிற பக்கெட் எல்லாமே கழுவி எடுத்து வச்சிட்ருக்கேன். இதை வந்து ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு 10 நாள் கிட்ட தள்ளி தள்ளி போட்டு இன்றைக்கி தான் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் செஞ்சு அழகாக கொண்டு போய் வெயிலில் காய வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா வெயிலுமே வந்து ஒரு 10 டேஸாக அடிக்கவே இல்லை. மழை மாறி மாறி வந்துட்டு இருந்தது. வெயில் அடிக்கும் போதே இந்த மாதிரி வேலை பார்த்தா தான் உண்டு. சிலிண்டர் இன்றைக்கி வரும். ஸோ எம்டி சிலிண்டர் எடுத்து வெளியில் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வெளியில் போனாலும் பிரச்சனை இல்லை. இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து பண்ணுற வரைக்கும் தான் பண்ணணும் பண்ணணுன்ற மாதிரி மைண்டில் இருக்கும். அதே மாதிரி இப்போ பண்ணிக்கலாம் அப்போ பண்ணிக்கலான்ற மாதிரி கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்க மாதிரியும் இருக்கும். எனக்குமே வந்து அப்படி தான். 10 நாளாக வந்து இந்த அஞ்சரை பெட்டி வந்து ஃபில் பண்ணாமலே வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வாங்கி வாங்கி அப்படி அப்படியே டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வந்து இதை க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த அஞ்சரை பெட்டியில் வந்து எதுக்காக காசு வைக்க சொல்கிறாங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. காசு வைக்க சொல்கிறாங்கன்னு இல்லை, காசு அதில் சில பேர் போட்டு வச்சுருப்பாங்க. அதனுடைய பழக்கமோ என்னமோ தெரியல. நானும் பார்த்திங்கன்னா ஏன் எதுக்குன்னு தெரியாமல் இதில் வந்து காசு போட்டு வச்சுருப்பேன். உங்களுக்கு வந்து அது எதுக்காக அஞ்சரை பெட்டியில் காசு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு டேக்குரிய பூஜை, அதே மாதிரி க்ளீனிங் ஒர்க்கு, குக்கிங் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.